இப்போது அஞ்சு நிலக்கடலையை இது போல் ஒரு இடிக்கல்குள்ளே சேர்த்துட்டு இதை வந்து நல்லா தட்டி பவுட்ரு பண்ணி எடுத்து சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா ஃபைனாக பவுட்ரு பண்ணி எடுத்து நம்ம சேர்த்துருக்கிற இந்த கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம். இப்போது அடுத்ததாக மூணாவதாக என்ன சேர்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பேக்கிங் சோடா இருக்கு இல்லையா, அதுதான் எடுத்திருக்கேங்க. அதாவது சமையலுக்கு பயன்படுத்துகிற ஆப்ப சோடா இருக்கு இல்லையா, அதுதான். இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து சேர்த்துக்கலாங்க. இந்த பேக்கிங் சோடா வந்து எலிகளுக்கு சுத்தமாக ஆகாதுங்க. இப்போ கடைசியாக இதில் நம்ம விக்ஸு சேர்த்துக்கலாங்க. நம்ம எல்லார் வீட்லேயுமே விக்ஸு வச்சுருப்போம் இல்லையா, இந்த விக்ஸு வந்து பார்த்திங்கன்னா எலிகளுக்கு சுத்தமாக ஆகாதுங்க. இதில் வந்து ரொம்ப அதிகமாகலாம் தேவைப்படாது, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்து சேர்த்துக்கலாம். நம்ம இதில் விக்ஸ்லாம் சேர்த்துருக்கிறதுனால எலி வந்து இதை சாப்பிடுமா அப்படின்னு சில பேர் நினைப்பீங்க. எலி வந்து கண்டிப்பாக சாப்பிட்டுடுங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இதில் கோதுமை மாவு நிலக்கடலைலாம் சேர்த்துருக்கோம். நிலக்கடலை கோதுமை மாவு எலிகளுக்கு விருப்பமான உணவுங்க. ஸோ கண்